அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே.
புன்னகையில் இதயத்தை வெடிக்காது என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே.
என்ன டைம் ஆயிடுச்சு, சந்தியாவை இன்னுமே காணோம்.
அவ எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? போய் நில்லுங்க உடனே வரேன்னு சொன்னா. ஆனா வருவாளா? அவ ஃப்ரெண்ட்ஸோட இப்ப தான் பழக்கம் விட்டுக்கிட்டு இருப்பா. நம்ம எவ்வளவு நேரம் வெளியே நின்னுட்டு இருக்கோம், கொஞ்சமாச்சும் அவளுக்கு ஞாபகம் இருக்கா?
அவ மறந்துருப்பா சோனி. நம்மளும் கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா தானே இருக்கு, வேடிக்கை பார்த்துட்டே இருக்கலாம்.
இல்ல பூமாரி, நம்ம கேட்டு வாசல்ல வந்து நின்று எவ்வளவு நேரம்? 10 நிமிஷம் ஆகுது. போறவங்க வரவங்கள நம்ம மேல எங்கேயும் பார்த்துட்டு போறாங்க. காலேஜுக்குள்ள இருந்திருந்தா கூட தெரியாது. அவ என்ன சொன்னா, கேட்டு வாசல்ல போய் நில்லு, நான் ஒரு 2 செகண்ட்ல வந்துடுறேன்னு சொன்னா. 10 நிமிஷத்துக்கு மேல ஆகுது, என்ன வாரலான்னு பாரு. அப்புறம் எனக்கு அவன் மேல கோவம் வருமா வராதா?
ஏய், பாரு, ஃபர்ஸ்ட் நம்ம ஊர் பஸ் போகுது, இப்போ செகண்ட் வருது, அதுவும் நம்ம ஊர் பஸ் தான். ரெண்டுமே ஃப்ரீயா தான் போகுது.
செய்யறது பூமாரி, ஃப்ரீயா போனா ஓடியா பின்னாடி போக முடியும். அந்த லூசு சந்தியா வந்தா தானே நம்ம போக முடியும். அவ ஏதாவது ஒரு பதில் சொல்றாளா? உள்ள போய் அவளை சத்தம் போட்டுட்டு வர கூட்டு வரட்டா?
ஏ வேண்டாம் வேண்டாம், அங்க பாரு சந்தியாவே வந்துட்டா. இங்க சண்டை போடாதீங்க, இது பார்த்து பேசு, இது ரோடு.
இப்பெல்லாம் சண்டை போட மாட்டேன் பூமாரி, வீட்டுல போய் அவளை பாத்துக்கேனா.
சாரி பூமாரி, வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இவ என்ன 1.5 கிலோவுக்கு முஞ்ச தொங்க விட்டுட்டு இருக்கா, இவளுக்கு என்னாச்சு?
2 நிமிஷத்துல வெளியே வரேன் போய் நில்லுங்கன்னு சொன்னியே, இப்படி 10 நிமிஷம் கழிச்சு வரி. இவ்வளவு நேரம் உள்ள என்ன பண்ணிக்கிட்டு தான் இருக்கா நீ?
எனக்கு என்ன தெரியும், திடீர்னு பார்த்தா மீட்டிங் எல்லாரும் இருங்கன்னு மேடம் சொல்லிட்டாங்க. பார்த்தா 1 மணி நேரம் மீட்டிங்னு சொன்னாங்க. நான் தான் பர்மிஷன் கேட்டேன், தங்கச்சிலாம் வெளியே நிற்கன்னு பார்க்க வந்தேன். நீங்கள் என்னன்னா என் மேலே கோவப்படுறீங்க.
சரி வாங்க, நம்ம ஏன் கேட்டுக்கிட்டே நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கணும். நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம். இந்த பஸ் அடுத்த பஸ் உடனே வரும், நம்ம டக்குன்னு வீட்டுக்கு போயிடலாம்.
இல்லை சோனி, இன்னைக்கு என்னால் வர முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் ரெண்டு பேரும் போங்களாம். எங்களுக்கு திடீர்னு ஸ்பெஷல் கிளாஸ்னு மேடம் சொல்லிட்டாங்க. 1 மணி நேரம் கண்டிப்பாக இருந்தாகணுமா, இல்லாட்டி கோவப்படுறாங்க. அதனால இன்னைக்கு ஒரு நாளும் நீங்கள் போங்க, நாளையிலேருந்து நம்ம எல்லாரும் ஒன்றா போவோம்.
நீ முதல்லயே வந்து எங்கள்கிட்ட ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தா நாங்கள் அப்பதே பஸ்ல போயிருப்போம்ல சந்தியா.
சாரி பூமாரி, ஃபஸ்ட்டே வந்து கிளம்பிடலாம் தான் நினச்சேன், என்னால் முடியல. சரி நான் கிளம்பட்டுமா பூமாரி? சோனியா பாய், பூமாரி பாய்.
மாதிரி இவளை போட்டு கெஞ்சிட்டு கிடக்கிறதுக்கு நம்மளே பஸ் ஏறி வீட்டுக்கு போயிடலாம். இந்த அம்மா ரொம்ப தான் ஃபிலிம் காமிக்குது, வா நம்ம போகலாம்.
ஐயோ சோனி வேற கோவத்தில் போறாளே, வீட்டில் போய் போட்டு கொடுத்துட போறா. சந்தியா மீட்டிங்னு சொல்லிட்டாங்க, இருந்துக்கிட்டா எங்களை கூப்பிட்டு வரல நீ. அம்மா வேற திட்டுவாங்க. சீக்கிரம் நம்மளும் வீட்டுக்கு போகணும்.
ராணியக்கா, ராணியக்கா வீட்டில் இருக்கீங்களா?
ஏ உமா கத்தாதடி, பக்கத்தில் உள்ளவங்களாம் கேட்டால் தப்பாக நினைப்பாங்க. வீட்டுக்குள்ளே போய் ராணியக்காவை கூப்பிடலாம். இங்கே தெருவில் நின்னே கத்துவா ஒருத்தி.
என்ன ராணியக்கா வாயை பொழந்துட்டு இருக்காங்க, என்னாச்சுன்னு தெரியலையே.
ஐயோ ராணியக்கா ஏன் இவ்வளோ வாயை புலந்துட்டு கிடக்காவ? ராணியக்கா வீட்டுக்காரர் வேகமாக வந்தார், அவரை காணும். இங்கே வந்தாரா இல்லை பக்கத்து வீட்டுக்குள்ளே தெரியாமல் பூந்துட்டாரா தெரியலையே.
ஏ ரெண்டு பேரும் வாயை மூடுங்கம்மா. ஒரு முடியாதவங்கள பார்க்க வந்தால் எப்படியா கிண்டல் அடிச்சுட்டு கிடக்கிறது? ஃபஸ்ட்டு அந்த அக்காவுக்கு எழுப்பி என்ன செய்யுதுன்னு கேட்போம். ஏ ராணி அக்காவுக்கு என்னாச்சு? ராணி அக்கா எந்திலிங்கக்கா. அக்கா நான் சரசு வந்திருக்கேன், எந்திலிங்கக்கா. ஏ சின்ன பொண்ணு ஓடி போய் கொஞ்சம் தண்ணி கொண்டு வா, மூஞ்சில தெளிச்சு எழுப்புவோம்.
நல்ல வேளை சின்ன பொண்ணு ராணி அக்கா எழுந்துட்டாங்க. எனக்கு ஒரு நிமிஷத்துல உயிரே போயிட்டு வந்துட்டு.
சும்மாவே நீ சீன் போடுவா, இப்போ ரொம்ப தான் சீன் போடுறா. வாயை மூடு நீ.
என்ன சரசு வந்திருக்கா? என்ன உமாவும் சின்ன பொண்ணு வந்திருக்கியே, என்ன எல்லாரும் ஒன்றா வந்திருக்கியே, என்ன விஷயமா?
ஐயோ, நம்ம வந்தது கூட தெரியாம இந்த அக்கா இப்படி பேசுறாங்க. என்ன கோமாக்கு எதுவும் போயிட்டாங்களா?
இல்லைக்கா, உங்களுக்கு உடம்புக்கு முடியலன்னு உமாவும் சின்ன பொண்ணும் அலறிக்கிட்டு ஓடி வந்தாளுங்க. அதான் என்னாச்சுன்னு சொல்லிட்டு நான் வழியில் நின்றுக்கிட்டு இருந்தேன்னா நானும் இருந்தாலும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஐயே, எனக்கு உடம்புக்கு முடியலன்னு இவளுகளுக்கு எப்படி தெரியும்? இவள்கிட்ட யாரும் சொல்லலையே.
அதுதான் எங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லுங்க. உங்கள் வீட்டுக்காரர் தான் ரோட்டு வழியே ராணிக்கு முடியல ராணிக்கு முடியலன்னு சொல்லிட்டு ஓடி வந்தாரே, அதில் தான் எங்களுக்கு தெரியும் விஷயமே.
ஐயா, அவர் என்ன இப்படியே சொல்லி தெளிஞ்சார் ரோட்டு வழியே? இந்த வாரேன். என்னங்க இங்க வாங்க. என்ன செஞ்சிச்சு ராணி அக்கா திடீர்னு? இல்லை சரசு, கொஞ்சம் வேத்துக்கிட்டு படபடபடன்னு வந்துட்டு, அதான் அவ அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ப்ரெஷர் செக் பண்ணலான்னு கூப்பிட்டேன். அதுதான் அந்த மனுஷன் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கேன்.
ராணி, காஃபியும் மாத்திரையும் எடுத்துட்டு வந்திருக்கேன், குடி.
என்னங்க என்ன எனக்கு உடம்புக்கு முடியலன்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டா வந்துக்கிட்டு இருந்தியே ரோடு வழியே?
நான்லாம் யார்ட்டையும் அப்படி சொல்லிட்டு வரலையே.
இல்லையே ராணி, நான் யார்ட்டையும் சொல்லலையே ராணி. யார் சொன்னா உங்ககிட்ட அப்படி வந்து?
இந்த பாருங்க, எல்லாரும் வந்திருக்காவ. நீங்கள் சொல்லியேன்னு தான், நீங்கள் சொல்லலைன்னு சொல்றீங்க. இங்கே பாருங்களேன் எல்லாத்தையும்.
வாங்க எல்லாரும், நீங்க எப்போ வந்தீங்க? சரி எல்லாரும் இருங்க, காஃபி குடிக்கிறீங்களா?
இல்லை ராணி அக்கா, அவர் ஓடிலாம் வரல. இல்லை, ரொம்ப வேகமாக போனாரு, அதான் நாங்கள் தான் கூப்பிட்டு என்னாச்சுன்னு கேட்டோம்.
இப்போ உடம்பு பரவாயில்லையா ராணி அக்கா? நானே பயந்துட்டேன் ஒரு நிமிஷத்தில். இப்போ உங்களை பார்த்த பிறகு தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. எதுக்கும் போய் ப்ரெஷரை செக் பண்ணிட்டு வந்துருங்க, அப்போ தான் நல்லது.
அவளுக்கு உடம்புக்கெல்லாம் நல்லதாம்மா இருக்கு. கண்டது வெளியதெல்லாம் யோசிச்சு வச்சு தான் உடம்பு போட்டு கெடுத்துட்டு இருக்கா.
என்னண்ணா ராணி அக்காவுக்கு கவலை? ராணி அக்காவுக்கு இப்போதைக்கு என்ன கவலை வருது? எதனால் அவளுக்கு மனசு கஷ்டப்படுறா அவ? இப்போதைக்கு அவளுக்கு ஒரு கவலையும் இல்லைல்லண்ணா. இல்லை சரசு, இந்த பிள்ளைகளை நினச்சி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்குள்ள நினச்சிக்கிட்டே இருந்தேன்னா அதான் விறுவிறுத்து வேர்த்து படபடன்னு வந்துட்டு திடீர்னு. அதனால தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. இல்லை சரசு, இந்த பிள்ளைகளை நினச்சி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மூத்தவளை கட்டி கொடுத்து அவளை பார்க்கவே முடியல. அதை நினச்சிக்கிட்டே இருந்தேன்னா கொஞ்சம் ப்ரெஷராகி போயிட்டேன் உடம்புல.
அதெல்லாம் நடக்கும் போதுல நடக்கும்க்கா. அதை போட்டு ஏன் இப்போ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ என்ன நடக்கோ அதுபடி நல்லபடியாக நடக்குதான்னு பாருங்க. சும்மா கண்டது கிடையாதெல்லாம் போட்டு யோசிக்காதுங்க அக்கா நீங்கள்.
நானும் அப்படிதான் சொல்றேன். அவ என் பேச்சை கேட்கவே மாட்டிக்கா. திடீர்னு சந்தியாவுக்கு கல்யாணம் முடிச்சு தரணும்னு சொல்லிட்டே இருக்காமா, என்னன்னு தெரியலையே.
என்ன ராணி அக்கா திடீர்னு சந்தியாவுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு சொல்றியே? படிக்கிற வயசுல போய் கல்யாணம் முடிக்கணும்னு ஏன் திடீர்னு பேசிக்கிட்டு இருக்கியே? என்ன மூளைகளை குழம்பி போச்சா உங்களுக்கு?
நானும் அப்படிதான் சொல்றேன், கல்யாணம் வேணாம் வேணான்னு சொன்னா கேட்கவே மாட்டிக்காங்க.
இல்லை ஜெசிகா, நான் ஒரு நாளும் நான் இப்படி சிரிச்சு பார்த்ததே இல்லையே. ஏதோ சம்திங்கா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. என்னை பார்த்தா என்ன அப்படியே தெரியுது? என்ன பார்த்தோன்னே தெரியுது. என்ன அசோக் மேலே உனக்கு இன்ட்ரெஸ்டா? இல்லடி, நான் உனக்கு நிறைய வட்டம் சொல்லியிருக்கேன் அசோக்கை என் கூட சேர்த்து வச்சு பேசாதன்னு. திரும்பி திரும்பி நீ இப்படி தான் பேசிட்டு இருக்க. இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா நான் செம்ம கடுப்பாயிடுவேன். என் மேலே மட்டும் நல்லா கோவப்படு. ஆஃபீஸ்லேயே எல்லாரும் அப்படிதான் பேசுவாங்க. அசோக்கிட்ட கேட்டாலும் ஆமாம் என் ஆளுதான் சொல்கிறா. அதான் இல்லையா என்னன்னு கேட்க தான் உன்கிட்ட கேட்குறேன். வேறு பிங்கி, அவன் என் ஃப்ரெண்டு மட்டும் தான், ஃப்ரெண்டை தாண்டி எதுவுமே இல்லை. நீயும் இப்படி பேசுகிறல, அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. சாரிப்பா, நான் அதை பற்றி நீ பேச மாட்டேன். மீட்டிங்லாம் எப்படி போகுது? எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டியா? அதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன்டி. லைட்டாக கூட மிஸ்டேக் பண்ணிடாத, மேடம் பார்த்தாங்கன்னா ரொம்ப கோவப்படுவாங்க. பார்த்து பண்ணு ஜெசிகா. சரி சரிம்மா, உன் அறிவுரையை கொஞ்சம் நிறுத்து. நமக்கு சந்தோஷப்பட்ட மட்டும் தான் ஒரு க்ரஷ் மாதிரி இருக்குது. என்ன காரணம்னு தெரியலையே. இதை மட்டும் இவகிட்ட சொல்லவே கூடாது. கன்ஃபார்ம் ஆனோன்னு சொல்லிக்கலாம், இல்லாட்டி ஆஃபீஸ் ஃபுல்லாக சொல்லிடுவா இவ. என்ன ஜெசிகா தனியாக கடந்து முணுமுணுக்கிறா? அது ஒன்றும் ரெடி, சும்மாதான்.
என்ன சந்தோஷ், வேலையெல்லாம் பிடிச்சிருக்கா நல்லா?
வேலையெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, உங்களையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த ஆஃபீஸ் தான் பிடிக்குதோ பிடிக்கலையோ தெரில, ஒரு மாதிரி இருக்கு டவுட்டாக. போக போக பிடிக்கும்னு நினைக்கேன்.
என்ன சந்தோஷ், நீ எப்பவுமே இப்படிதானா இல்லை இப்போதான் இப்படி ஆயிட்டியா? சாஃப்டாவே இருக்கியே, ஏன் அப்படி இருக்கா?
என்ன பார்த்தா நான் சாஃப்டாவா இருக்கு? இல்லையே, நான் எப்பவும் டெரராக இருப்பேன். உன் கண்ணுக்கு நான் சாஃப்டாக தெரியுறேன்டா, மற்றபடி ஒன்றும் கிடையாது. நீ என்னடா என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த மாதிரியே இருக்கா, ஆனால் உன் லுக்கு ஃபுல்லாக எதிர உள்ள ஆளுக்கு மேலே போகுதே, என்ன விஷயம்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் எங்கேயும் பார்க்கலையே, உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், நான் உன்னோட சீனியர்டா. நீ என்ன பண்ணுற, யாரை பார்க்குற, என்ன செய்கிற எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நீ ஏதோ பண்ணுற, ஆனால் என்கிட்ட சொல்ல மாட்டேக்கா. நீ யாரோ ஜெசிகாவையோ இல்லை ரோசியோ பார்க்கா, ஆனால் யாரை பார்க்கன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேக்கு. யாருடா அதில் உன் ஆளு?
டேய், நான் யாரையும் பார்க்கலடா, நீ தான் தப்பாக நினச்சிக்கிட்டுறா. விடுடா, அதை பற்றி பேசாத.
சரி சரி, நீ சொல்லாட்டி போ. என்னைக்காச்சும் ஒரு நாள் எனக்கு தெரியதானே போகுது, அன்னைக்கு உன்னை பார்த்துக்கிறேன்டா நான்.
சந்தோஷ். அட பார்த்தா இங்க இருந்தா திட்டுவாங்க. வாங்க எல்லாரும் மீட்டிங் ரூமுக்கு போயிடுவோம்.
என்ன சந்தியா, நான் காத்திருந்தது உனக்கு ஞாபகம் இருக்கு போல இருக்கு. வருவியோ வர மாட்டியோன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, வந்துட்டியே.
இந்த பாரு ரகு, என்னெல்லாம் அடிக்கடி கூப்பிடாத. என்னால் உடனேலாம் கூப்பிட்ட உடனே வர முடியாது. இன்னைக்கு எங்கள் சோனியா கிட்ட நான் சொல்லிட்டு வரதுக்கு நான் பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அவன் நேராக போய் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டாளானா நான் மாட்டிக்கிடுவேன் முத நாளே. அதனாலலாம் டக்குன்னு கூப்பிடாத. என்ன என்ன?
என்ன சந்தியா, யாரோ கிட்ட பேசுற மாதிரி பேசுறா? ஏன் இப்படி திடீர்னு பேசுறா?
இந்த பாரு ரகு, நீ என் நிலமை புரியாமல் பேசுகிறா. உன் ஸ்டேட்டஸ் வேறு, என் ஸ்டேட்டஸ் வேறு. உன் ஸ்டேட்டஸ்க்கு நான் ஏணி வச்சாலும் எட்ட மாட்டேன்னு பல தடவை உன்கிட்ட சொல்லிட்டேன். நீ அதை காது கொடுத்தே கேட்க மாட்டுக்கா. நான் எது கேட்டாலும் பதிலும் சொல்ல மாட்டுக்கா. அப்புறம் எதை நம்பி நான் உன் கூட வருவேன்னு நீ நினைக்கிறா?
ஏய் சந்தியா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஏமாத்திட்டு விட்டுட்டு போறவன் மாதிரியா இருக்கு என்னை பார்த்தா. இவ்வளோ நாள் பழகிருக்கியே, என்னை பத்தி உனக்கு இவ்வளோதான் தெரிஞ்சிருக்கா? நான் உன்னை புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட நீ என்னை புரிஞ்சுக்கல. புரிஞ்சுக்காத உன்கிட்ட பேசுறதே வேஸ்ட்டு. நீ வேணா என்னை விட்டு போறதா இருந்தா போ, நான் உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன்.
டேய் ரகு, ஏன்டா இப்படி பேசுகிறா? நான் உன்னை காயப்படுத்தணும்னுலாம் எதுவும் பேசலடா. தப்பாகவும் உன்னை நினைக்கவே இல்லைடா. தப்பாக நினச்சிருந்தா நான் உன் கூட இப்படிலாம் வருவேனாடா? ஏன்டா நீ திடீர்னு இப்படி நினைக்கிறா? என் பயத்தை நான் வெளிப்படுத்திட்டேன் தெரியாமல். அது உனக்கு தப்பாக தெரிஞ்சிட்டா. தப்பாக தெரிஞ்சா என்னை மன்னிச்சுக்கோ, சாரிடா. ஏன்டா இவ்வளோ சாரி கேட்டால் நீ மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு இருக்கா? கொஞ்சம் சிரியேன்டா. நீ சிரிச்சாதான் அழகாக இருப்பா. உருன்னு இருந்தால் பார்க்க முடியல. கொஞ்சம் சிரி. நான் தான் சாரி கேட்டுட்டேனே.
இந்த பாரு சந்தியா, உன் கூட பழகி நான் 2 வருஷம் இருக்கும். இந்த 2 வருஷத்துல நீ எத்தனை தடவை என் கூட வந்திருப்ப? ஒரு 5 தடவை மிஞ்சி போனா வந்திருப்பியா? அதுக்கே இவ்வளோ கோவப்படுறா. உன்னெல்லாம் தினம் கூப்பிட்டா நீ என்ன வேண்டான்னு சொல்லிடுவ போல இருக்கு. நீ கோவத்துலலாம் என் கூட வராண்டா, நீ வீட்டுக்கு கிளம்பு.
சாரி ரகு, நான் ஏதோ ஒரு பயத்தில் பேசிட்டேன். நீ அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டா. இனிமே அப்படிலாம் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். சரி வா, கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரம் கிளம்புவோம்.
இந்த பார் சந்தியா, எப்போ பார்த்தாலும் பயம் பயம்னு சொல்றியே. நான் என்னமோ உன்னை நான் நினைக்காத மாதிரி. எப்பவும் உன்னை தான் நான் நினைக்கிறேன். என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன ஐடியா பண்ணலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். நீ இப்போ தான் தேர்ட் இயர் படிக்க, இப்போ போய் இப்போ எதுவுமே பேச முடியாது வீட்டில் போய். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் எங்கள் அம்மாட்ட சொல்லி உங்கள் அம்மாட்ட பேசலான்னு நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ அதுக்குள்ளே பார்த்தா பயம் பயம்னு நீயே பயந்துருவா போல இருக்கு. பயந்து என்ன ஆக போகுது? வெயிட் பண்ணுவோம், எல்லாமே நல்லா தான் நடக்கும். எம்மா சந்தியா, பேசி பேசி தொண்டெல்லாம் வறண்டுட்டு ஒரு டம்ளர் டீ குடிச்சிட்டு கிளம்புவோமா?
இந்த மாதிரி ரகு, டீ குடிக்கலாம் இப்போ நேரம் இல்லை. நான் அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு போகணும். அதனால சீக்கிரம் கோயிலுக்கு கிளம்புவோம். வா போகலாம்.
ஒரு ஜாலியாக ஒரு டம்ளர் டீ குடிக்கலாங்கிறது கூட நான் கூட எனக்கு கொடுத்து வைக்க மாட்டுக்கு. சரி, வாரேன்னு சொல்கிறதே பெரிய விஷயம். சரி வாம்மா, உன் மனசு மாறதுக்குள்ளே உன்னை கூட்டிட்டு நான் கிளம்பணும்.
சோனி, வரமூச்சு நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ உட்கார கூட இடம் இல்லாத மாதிரி இருக்கு.
இல்லை பூமாரி, நம்ம வரமுச்சில் காலையில் ஸ்கூல் பிள்ளைகள் மட்டும் தான் வரும். இப்போ வந்து காலேஜ் அப்புறம் ஆஃபீஸ் முடிஞ்சு எல்லாருமே இப்போ வர்ற நேரம், அதனால கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். நமக்கு நிற்கிறதுக்கு இடம் முடிச்சு அதே பெரிய விஷயம்.
முன்னாடி ரெண்டு பஸ்ஸு போச்சு தெரியுமா? அது ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு.
அப்போ தான் சந்தியா கிரிக்கி உள்ளே இருந்தாலே அவள் அப்பவுமே சொல்லியிருந்தா கூட அதில் ஒரு பஸ்ஸில் நம்ம ஏறி போயிருந்தா இப்போ வீட்டுக்கு போய் சேர்ந்துருக்கலாம். வயிறு பசி வேற உயிரை பிடுங்குது. கையில் காசு இருந்தால் விட வடை பஜ்ஜி வர வழியில் சாப்பிட்டு வந்திருக்கலாம். காசு ஃபுல்லாக அந்த கிறுக்கி கிட்ட இருக்குது. நான் வீசின கை வெறுங்கையாக தான் கொஞ்சம் நிற்கேன்.
என்கிட்டயும் காசு இல்லை சோனி. எங்கள் அம்மா 20 ரூபா தான் தந்தா. அதான் ஃப்ரீ பஸ் வருதுல்ல, எதுக்கு காசுன்னு சொல்லிட்டு தரவே இல்லை.
எங்கள் அம்மா கிறுக்கி அப்படி தான் சொன்னான். நானும் எங்கள் அம்மாட்ட காசு கேட்டதுக்கு 50 ரூபா கொடுத்துருக்கேன் சந்தியாட்ட, போதும், அதான் போகிறதுக்கு வரதுக்கு ஃப்ரீ பஸ் இருக்கே, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு காசுன்னு சொல்லிட்டா 10 ரூபாய்க்கு ஆளுக்கு மிட்டாய் வாங்கி தின்னுங்கன்னு சொல்கிறா அவ. என்ன அந்த காலத்துலேயே எங்கள் அம்மா பேசிட்டு கிடக்கா.
உங்கள் அம்மாவும் அதே மாதிரி தான் பேசுகிறாங்க, உங்கள் அம்மாவும் அதே மாதிரி தான் பேசுகிறாங்க. இன்னும் அவங்க அந்த ஃப்ரீ பஸ்ஸையே நம்பிட்டு அலையிறாங்க.
அதே சொல்கிற மாதிரி ஃப்ரீ பஸ்ஸையே காத்துக்கிட்டு இருந்தேன்னா காலையில் போகிற காலேஜுக்கு மத்தியானம் போவோம், மத்தியானம் போகிற வீட்டுக்கு நைட்டு தான் போய் சேருவோம். அவளுக்கு அது தெரியவே தெரியாது. ஆனால் கேட்டால் திட்டுவாவ, என்ன அந்த ஃப்ரீ பஸ்ஸை நம்பிக்கிட்டு. நாளைக்கெல்லாம் எங்கள் அம்மா கிட்ட நான் தனியாக காசு ஒரு 50 ரூபாயாட்ட வாங்க வரமாட்டேன் போ மாதிரி வர்ற வழியில் வடை கடை வாங்கி சாப்பிட்டுட்டு வரலாம்ல, இல்லை ஒரு கேண்டீனில் உட்காந்து டீ குடிக்கலாம். சந்தியாவையே நம்பி இருக்காண்டல்ல, நாளைக்கு பாரு எப்படி 50 ரூபாவோட தான் வருவேன்.
இன்னும் காசு வாங்கிட்டு தான் வருவேன் சோனி. நம்ம கைக்குன்னு ஒரு 50 ரூபாச்சும் வச்சுக்கணும், அதான் நல்லது. உருனே இருக்க சோனி, சிரிக்கவே மாட்றா.
இல்லை பூமாரி, எனக்கு ரொம்ப பசிக்குது. பசி வந்தாலே எனக்கு கோபம் வந்துடுது. கோவத்தில் நான் என்ன செய்கிறேனே தெரியாது. பசி அடங்குனா மட்டும் தான் என் முகத்தில் சிரிப்பு வரும். இல்லாட்டி அதுக்கு தெரியும் எனக்கு கோவம் தான், கோவத்திலேயே தான் நான் இருப்பேன்.
பேசிகிட்டு இருக்க மாதிரியே நம்ம ஊர் வந்துடுச்சு சோனி. ரெடியாரு, பேக்கில் எடுத்து வை.
அப்பாடி, அதுக்குள்ளே ஊர் வந்துட்டா. வீட்டில் போய் ஒரு டம்ளர் டீ குடிச்சாதான் நிம்மதி.
சோனி, நான் கிளம்பட்டுமா?
எப்போ மாதிரி நான் வேணா உங்கள் வீட்டு வர வரட்டுமா? வந்து அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
வேண்டாண்டி, நீ என்னை விட்டுட்டு திரும்பி போகிறதுக்கு லேட் ஆகிடும். உனக்கு பசிக்குதுன்னு சொன்னல, வீட்டில் போய் சாப்பிடு, நான் பார்த்து போய்க்கிறேன்.
சரி பாய்.
சரி பாய் சோனி.
சரி சரி பாய் பூமாரி, நாளைக்கு காலேஜில் பார்க்கலாம்.
ஏ சோனியா, கொஞ்சம் நில்லுங்க.
எவன் அது நம்மளை கூப்பிடுறது? இவனா? இவன் எதுக்கு நம்மளை கூப்பிடுறான்? என்னையா கூப்பிடுறீங்க?
ஆமாங்க, உங்களை தான் கூப்பிடுறேன். உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் சோனியா.
என்னது முக்கியமான விஷயமா?
சோனி, அது வந்து.